கீதா இளங்கோவனுடைய துப்பட்டா போடுங்க தோழி எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு அற்புதமான புத்தகம். இந்த புத்தகத்துல மொத்தம் 30 கட்டுரைகள் இருக்கும். ஒவ்வொரு கட்டுரைகளையும் ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு தான் இப்படிதான் இருக்கணும்னு சொசைட்டி சொல்லக்கூடிய விஷயங்கள், அதை பத்திலாம் பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், சொசைட்டி இது எல்லாத்தையும் எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னும் தெளிவா அழகா கீதா இளங்கோவன் சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த புத்தகத்துல எனக்கு ரொம்பவே பிடிச்ச 2 கட்டுரைகளை பத்தி குட்டியா சொல்றேன். துப்பட்டா போடுங்க தோழி, இதுதான் இந்த புத்தகத்துல ஃபர்ஸ்ட் கட்டுரை. எனக்கு ரொம்பவே பிடிச்ச கட்டுரையும் கூட. இந்த கட்டுரையில துப்பட்டாவை பத்தி பேசியிருப்பாங்க. நம்ம ஊர்ல எல்லா பெண்களுமே இந்த ஒரு கேள்வியை அவங்க அம்மா கிட்டயோ தங்கை கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. அது என்ன தெரியுமா? ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு காட்டும் போது எனக்கு அசிங்கமா தெரியுதா அப்படின்னு. இந்த எனக்கு அசிங்கமா தெரியுதா அப்படிங்கிற கேள்விக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? என் மார்பகங்கள் அசிங்கமா தெரியுதா, இதுதான் அதற்கான அர்த்தம். மார்பகங்கிறது அசிங்கம் கிடையாது, நம்ம உடலுடைய இயற்கையான அங்கம்னா அதை ஏன் அசிங்கம் நினைக்கிறீங்க? தயவு செஞ்சு அதை அப்படி நினைக்காதீங்க, அடுத்த தலைமுறைக்கு இந்த ஒரு வார்த்தை எடுத்துட்டு போகாதீங்க அப்படின்னு அழகா கீதா இளங்கோவன் சொல்லியிருப்பாங்க இந்த கட்டுரையில. மார்பகங்கள் உடைக்குள்ள மறைஞ்சுதான் இருக்கும், இருந்தாலுமே பிரா போட்டு இருந்தாலும் அதுக்கு மேல கேமிசோலோ இல்லைன்னா ஜிம்எஸ், அதுக்கு மேல பனியன் இதெல்லாம் போட்டு இருந்தாலுமே அசிங்கமா தெரியக்கூடாது அப்படின்னு அதுக்கு மேல துப்பட்டா இல்லைன்னா ஒரு கோட், எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் லூஸான ட்ரெஸ் எல்லாம் போட்டு குற்ற உணர்வு கொள்ளாதீங்க, உங்களுக்கு பிடிச்ச கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்லாம் போட்டு தைரியமா தன்னம்பிக்கையோட வெளியே போங்க. அதையும் தாண்டி யாராச்சும் அசிங்கமா இருக்குன்னு சொன்னாங்கன்னா இதுதான் ஏன் உடல்னு சொல்லுங்க, அறிவியல பேசுங்க, இதுல எந்த ஒரு அசிங்கமும் கிடையாது, குற்ற உணர்வு கொள்ளாதீங்க அப்படின்னு அழகா சொல்லியிருப்பாங்க. பெண்களுடைய மார்பகங்களை அசிங்கம் அப்படின்னு நம்ம சமுதாயத்துல மூளைச்சலவை பண்ணி வச்சிருப்பாங்க. இதை பத்தி ரொம்பவே தெளிவா அழகா வந்து பேசியிருப்பாங்க. ஒவ்வொரு கட்டுரையை முடிக்கும் போதும் செல்லங்களா கண்ணம்மா இப்பெல்லாம் இருக்காதீங்க அப்படின்னு நமக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருப்பாங்க, மோட்டிவேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்பவே கீதா இளங்கோவன் வந்து சூப்பரா எழுதியிருப்பாங்க.
அடுத்து என்னுடைய ஃபேவரட்டான கட்டுரை, மனைவியை நேசிப்பவர்கள் வாஸ்கட்டமியை வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள்.
வாஸ்கட்டமி அப்படின்னா ஆண்களுக்கு பண்ணக்கூடிய குடும்ப கட்டுப்பாட்டுடைய பெயர். 90% அதிகமா நம்ம ஊர்ல பெண்களுக்கு தான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவாங்க, அதிகமா ஆண்களுக்கு பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஆணும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்க முன் வர மாட்டாங்க. அது ஏன் அப்படின்னு கீதா இளங்கோவன் இந்த கட்டுரையில கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கு நடக்கக்கூடிய குடும்ப கட்டுப்பாடு பத்தியும் பெண்களுக்கு நடக்கக்கூடிய குடும்ப கட்டுப்பாடு பத்தியும் தெளிவா இந்த கட்டுரையில விளக்கியிருப்பாங்க. வாஸ்கடமி அப்படின்னு ஆண்களுக்கு பண்ணக்கூடிய குடும்ப கட்டுப்பாடு முறை ரொம்பவே சிம்பிளா இருக்குமா, வெறும் 15 நிமிஷத்துலேயே ஈஸியா பண்ணிடுவாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு ஒரு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்த பிறகு டெய்லி நார்மலாக அவங்க வேலையை வந்து அவங்க பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா. ஆனால் பெண்களுக்கு பண்ணக்கூடிய குடும்ப கட்டுப்பாட்டு முறை ரொம்பவே கஷ்டமாக வந்திருக்குமா. கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல் ரெஸ்ட் எடுக்கணும். வீட்டுக்கு வந்தப்பவும் கூட அவங்களால நார்மலான வேலைகளை கூட செய்ய முடியாதா. நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குமா. இவ்வளோலாம் இருந்தும் ஏன் பெண்கள் தான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம சமுதாயம் சொல்லுது? அப்படிலாம் வேணாம். அன்பு தோழர்களே, உங்க மனைவியை நீங்க நேசிக்கிறீங்கல்ல, அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்கள, அப்போ நீங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ண முன் வாங்க அப்படின்னு ஆண்கள்கிட்ட அழகா கேட்டிருப்பாங்க, தெளிவாகவும் விளக்கி இருப்பாங்க. இதுதான் இந்த கட்டுரையுடைய பெயர். இந்த பெயரே வந்து அழகா இருக்கும். மனைவியை நேசிப்பவர்கள் வாஸ்கட்டமியை வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். இந்த 2 கட்டுரைகள் தான் எனக்கு இந்த புத்தகத்தை ரொம்பவே பிடிச்ச கட்டுரைகள். மற்ற 28 கட்டுரைகளும் ரொம்பவே சிந்தனை மிக்க கட்டுரைகளாக தான் இருக்கும். இன்னும் ஒரு 4 அற்புதமான கட்டுரைகளை குட்டியா சொல்றேன். மல்டி டாஸ்கிங் நல்லதா? மல்டி டாஸ்கிங்னாலே பெண்கள் தான்ப்பா. ஒரே நேரத்துல பெண்கள்னால தான் எல்லா வேலையும் செய்ய முடியும், சூப்பர்ல அப்படின்னு நம்ம சமுதாயத்துல பெண்களை ரொம்பவே பாராட்டி பேசுவாங்க. பெண்களும் ஆமா ஆமா நான் தான் எல்லா வேலையும் செய்வேன், எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வேன், எல்லாருக்கும் நான் தான் பண்ணுவேன், அப்போதான் எனக்கு திருப்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மல்டி டாஸ்கிங் நல்லதே கிடையாது. அது இருக்கக்கூடிய கெட்டதை பத்தி இந்த கட்டுரையில சொல்லியிருப்பாங்க. ஒரே நேரத்துல பல வேலையை செய்யறதுனால கவனம் சிதறுமா, மூளை திணறுமா, மென்டல் பிளாக் ஏற்படுமா, இதனால பல பிரச்சனைகள் வந்து ஏற்படுமா. எக்ஸாம்பிளுக்கு பதற்றம், கவலை, குழப்பம், அதுக்கப்புறம் அறிவாற்றல் திறன், இது எல்லாமே குறையுமா. அதனால தயவு செஞ்சு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யாதீங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணி செய்யுங்க. இல்லைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். தயவு செஞ்சு நான் தான் பண்ணுவேன், அப்போதான் எனக்கு திருப்தி அப்படின்னு இந்த வெட்டி பந்தாலாம் வேண்டான்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு நட்பு வட்டம் இருக்கிறதா? இதுவும் எல்லா பெண்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு காமனான விஷயம்தான். கல்யாணத்துக்கு அப்புறம் ஆண்களுடைய நட்பு அப்படியே தான் இருக்குது. ஆனால் பெண்களுடைய நட்பு அப்படி கிடையாது. அவங்களால பார்க்க கூட வந்து முடியல. அந்த அளவுக்கு இந்த சமுதாயம் அவங்கள இறுக்கி வச்சிருக்கு. பெண்கள் அவங்க தோழிக்கிட்ட இருக்கும்போது மட்டும்தான் அவங்க அவங்களாவே இருப்பாங்களா, எந்த ஒரு ரோலையும் எடுத்துக்காம. எக்ஸாம்பிளுக்கு ஒரு அம்மாவாவோ மகளாவோ மனைவியாகவோ இல்லை மருமகளாவோ அக்காவோ தங்கையாவோ எதுவாகவுமே இல்லாமல் அவளா தோழிகிட்ட மட்டும்தான் பேசிட்டு சிரிச்சிட்டு கலாச்சிட்டு விளையாடிட்டு இயல்பாகவே இருப்பாளாம். தோழிகள் கிட்ட மட்டும்தான் அவளுடைய மன உணர்வுகளையும் பிரச்சனைகளையும் எல்லாத்தையுமே பகிர்ந்து கொள்ள முடியும். ஸோ தயவு செஞ்சு உங்கள் தோழிகளை விட்டு பிரிஞ்சிடாதீங்க. நட்பு வட்டாரத்தை எப்போவுமே உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அடிக்கடி கண்டிப்பாக மீட் பண்ணிக்கோங்க கல்யாணத்துக்கு அப்புறம்னு இந்த கட்டுரையில் தெளிவாக கீதா இளங்கோவன் நம்மளுக்கு புரிகிற மாதிரி அழகாக சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் காமன் தான் இல்லையா? நானே பார்த்துருப்பேன், எங்கள் அம்மாவுக்குலாம் அவ்வளோ டச் இருக்காது, எப்போயாச்சும் தான் ஃபோனெல்லாம் வந்து பேசுவாங்க. ஸோ அப்படி இருக்காதீங்க, நட்பு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்த ஒரு அருமையான கட்டுரை, பயணம் பொங்கல் பெண்களே. இது நம்ம ஊரில் நடக்காத ஒரு விஷயம். அதாவது பெண்கள் பயணம் போகிறது. பயணம்னா குடும்பத்தோட சேர்ந்துட்டு கோயில் குளம்னு போகிறது கிடையாது, நண்பர்களுடன் போகிறது, இல்லைன்னா தனியாக சோலோ ட்ரிப் போகிறது. இது நம்ம ஊரில் நடக்கவே நடக்காது இல்லையா பெண்களுக்கு மத்தியில். ஆனால் தயவு செஞ்சு பயணம் போங்க. பயணம் போகும்போது உங்கள் மனசு ரொம்பவே அமைதி அடையும், நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக பயணம் போங்க அப்படின்னு கீதா இளங்கோவன் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் பயணம் போகும்போது எல்லாரும் கேட்பாங்க, நீ போயிட்டா குடும்பத்தை யார் பார்த்துக்கிருவா, எப்படி புருஷன் குழந்தையெல்லாம் விட்டுட்டு நீ போகிற அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் புரிய வைங்க அப்படின்னும் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி தெளிவாக அவங்களுக்கும் புரிய வைக்கலாம், எடுத்து சொல்லலாங்கிறத பற்றியும் இந்த கட்டுரையில் அழகாகவே சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இந்த வயசான காலத்தில் பயணம் போய் என்ன பண்ண போகிறேன், எனக்கு வயசாயிடுச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. எனக்கு 40 வயசாக இருக்கும் போது தான் நான் பயணம் பண்ணவே ஆரம்பித்தேன் அப்படின்னு கீதா இளங்கோவனே சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் பயணம் போங்கன்னு இந்த கட்டுரையில் அழகாக சொல்லியிருப்பாங்க. அடுத்தது நைட்டியை நேசிப்போம். இதில் நைட்டியை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. பெண்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்னால் அது வந்து நைட்டி தான். ஏன்னா சேலையை சுற்றிட்டு வேலை பார்க்குறத விட நைட்டி போட்டு வேலை பார்க்குறது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் துவைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நைட்டோட விலையும் கம்மி தான், யாருனாலையும் வந்து வாங்கிக்க முடியும். அப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய நைட்டியவே சில பேர் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டி போட்டுட்டு வெளியெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, அது ஒன்றும் அவ்வளோ அசிங்கமான உடை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க நைட்டி நேசிப்போங்கிற கட்டுரையில். ரொம்பவே நல்லா இருக்கும். நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு 6 கட்டுரைகள் தான் சொல்லியிருக்கேன். மற்ற கட்டுரைகளும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த 6 கட்டுரைகளுமே நான் குட்டியாக முக்கியமானதை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஆனால் அவ்வளோ விஷயங்கள் டீட்டெயிலாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பெண்களுக்கும் சொல்லியிருப்பாங்க, ஆண்களுக்கும் சொல்லியிருப்பாங்க. பெண்களுக்கு சொல்லும் போது கண்ணம்மா செல்லங்களா இப்படிலாம் இருக்காதீங்கடா அப்படின்னு மோட்டிவேட் பண்ணுற மாதிரியும், ஆண்கள்கிட்ட சொல்லும் போது தோழர்களே இது பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு ஆண்களுக்கு புரிகிற மாதிரியும் அன்பாக பெண்கள்கிட்டையும் ஆண்கள்கிட்டையும் ஒவ்வொரு கட்டுரைகளையும் அழகாக சொல்லியிருப்பாங்க. கடைசியாக நான் இன்ஸ்பயர் ஆன ஒரே ஒரு கட்டுரையை மட்டும் சொல்லிக்கிறேன். அது என்னன்னா வாகனம் பழகு பெண்ணே. இந்த கட்டுரையில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள்லாம் வாகனம் ஓட்ட கற்றுக்கணும் அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. எனக்கு சைக்கிள்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் எனக்கு சைக்கிளே வந்து வாங்கி தரல, என்கிட்ட சைக்கிளே இல்லை. ஆனால் நான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டேன். எனக்கு சைக்கிள் ஓட்டனா ரொம்ப ஆசை. பட் இது நாள் வரைக்கும் நான் ரோட்டில் சைக்கிள் ஓட்டினதே கிடையாது. தெருக்குள்ளே தான் ஓட்டியிருக்கேன், மெயின் ரோட்டில் ஓட்டினதே கிடையாது. எனக்கு ஆசையாக இருக்கும் வண்டிலாம் ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னு. ஆனால் என்னை நானே நினச்சிப்பேன், வேண்டாம் மித்ரா, நீ எதாச்சும் போய் இடிச்சிடுவ, கீழே விழுந்துடுவ, அடிபட்டுரும், ஆக்சிடென்ட் ஆயிரும் அப்படின்னு நான் பயப்படுவேன். நான் டிமோட்டிவேட் பண்ணிக்கிறேன் என்னையே, வேண்டாம் அதெல்லாம் எதுக்கு உனக்கு, வேண்டாம் நீ இடிச்சிடுவ அப்படின்னு. எப்போவுமே அப்பா கூட போவேன், இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ், இல்லைனா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு இது எல்லாத்தையும் நான் டிபெண்ட் பண்ணி இருப்பேன். ஆனால் கீதா இளங்கோவன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதுக்கு யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க, வண்டி ஓட்ட நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் சுதந்திரமாக இருக்க முடியும், யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நினச்ச இடத்துக்கு போயிட்டு வரலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வாகனம் ஓட்ட கற்றுக்கோங்கன்னு சொல்கிறாங்க.
இது படித்தோன்னே நானும் வண்டி ஓட்ட கற்றுக்கிறேன்டா, நானும் வண்டி ஓட்டி யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் எல்லா இடத்துக்கும் என் பிடிச்ச இடத்துக்கு நான் போவேன் அப்படின்னு நான் முடிவெடுத்தேன். கண்டிப்பாக நான் கற்றுக்கிறவேன். முடிவு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மற்ற பெண்களே நீங்கள் வந்து வாகனம் ஓட்ட கற்றுக்க சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து கற்றுக்கோங்க. இந்த புக்கில் இடையிடையில நிறையா புக்ஸ், மூவிஸ், டாக்குமெண்ட்ரிலாம் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லாமே லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன் பார்க்கணும் அப்படின்னு. கீதா இளங்கோவன் அவர்களே ஒரு ஃபிலிம் மேக்கர் தான். அவங்களோட டாக்குமெண்ட்ரிலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. என்னை கேட்டால் எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு புக்காக தான் நான் இந்த புக்கை வந்து சொல்லுவேன். ஃபெமினிசம் பற்றியான புக்கெலாம் வந்து கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கண்டிப்பாக இந்த புக்கை படிக்கலாம். ரொம்பவே அழகாக சொல்லியிருப்பாங்க. நிறைய விஷயத்தை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். காமனாக நம்ம சொசைட்டியில் இருக்கக்கூடிய நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கான சொல்யூஷன்ஸை வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ இருக்கா அப்படின்னா பல விஷயங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த புக்கோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 160 ருபீஸ். பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா 121 தான் இருக்கும். குட்டி புக்கு தான், ஈஸியாக வந்து ஒரே நாளில் படித்து முடிச்சிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.